வணக்கம். காலை நடைப்பயிற்சி கழுதைகளுக்கு, மாலை நடைப்பயிற்சி மனிதர்களுக்கு. இப்படி ஒரு சொல்லாடல் யோக சூத்திரத்தில் உள்ளது. எல்லா உடற்பயிற்சிகளும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவே. ஆனால் யார் எந்த விதமான உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதே யோக சூத்திரத்தின் உண்மையான விளக்கங்கள். அவரவர் உடம்பின் தன்மையை முதலில் தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு உடற்பயிற்சியை முறையாக முழுமையாக மேற்கொண்டால் ஆரோக்கியம் நம்மிடமே மேம்படும். அதற்கான முழு விளக்கத்தை செய்முறைகளோடு இங்கே நாங்கள் கற்றுத்தருகிறோம். saku yogalayam, திருநெல்வேலி கேடிசி நகரில். அதையும் பாரம்பரிய முறைப்படி பயிற்சிகளை தனித்தனியாகவும் குழுவாகவும் சொல்லிக் கொடுத்து வருகிறோம். உங்கள் உடம்பின் தன்மையானது மூன்று விதமாக வாதம், பித்தம், கபம் என்று பிரிக்கப்படுகிறது யோக சூத்திரத்தில். அதை முழுமையாக தெரிந்து கொள்வோம், மேற்கொண்டு பயிற்சியை மேற்கொள்வோம். யோகாசனங்களை பாரம்பரிய முறைப்படி நான்கு விதமாக நாங்கள் பிரித்து கையாளுகிறோம். நுரையீரலுக்கான மூச்சு பயிற்சி, நரம்பு மண்டலங்களை மேம்படுத்த முத்திரைகள், உடல் உள் உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஆசனங்கள், வர்ம புள்ளிகளை தூண்டிவிடும் வர்மாக்கள் ஆகியவை எங்களது பாரம்பரிய பயிற்சிகள். யோகா செய்வோம், யோகம் பெறுவோம். திருநெல்வேலி கேடிசி நகரில் saku yogalayam. தொடர்புக்கு எண்பத்தி எட்டு எழுபது எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு double eight seven zero double eight four seven four seven. நன்றி.